63 நாயன்மார்கள் வரிசையில் 23வதாக இருக்கும் பெருமிழலை குறும்ப நாயனாரை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி அவரோட குரு பூஜை. அவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் பெருமிழலை என்று அழைக்கக்கூடிய இடத்துல ரொம்ப சிறப்பாக அவதரிச்சிருக்காருங்க. அவர் நம்ம குறும்பர் இனத்தில் பிறந்ததுனால பெருமிழலை குறும்ப நாயனார் என்று பெயர் பெற்றார். இவர் உண்மையான சிவபக்தியை உலகுக்கு எடுத்து காட்டியவர். இவர் சிவபக்தியில் உச்சத்துக்கே சென்று சிவன் அடியாரும் சிவனும் ஒன்று என்று உலகத்துக்கு நிரூபித்து காட்டியவர். எந்த சிவனடியாரை பார்த்தாலும் அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறத வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. அதே போல் எல்லா நேரமும் சிவ சிந்தனையில் பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாயா என்று சொல்லக்கூடியவருங்க. எல்லா சூழ்நிலையிலும் தவம் மேற்கொண்டு இருந்திருக்காரு. அந்த தவநிலை காரணமாக அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்திகளையும் பெற்று இருந்திருக்காருங்க நம்ம பெருமிழலை குறும்ப நாயனார். அதே மாதிரி இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே தீரா பக்தி கொண்டிருக்காருங்க. அவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை தான் தன்னோட குருவாக ஏற்றுட்டு இருந்திருக்காரு. நம்மெல்லாம் இறைவன் மீது தான் அன்பு செலுத்துவோம். ஆனால் இவர் இறைவன் மீது அன்பு செலுத்துகிற சுந்தரமூர்த்தி நாயனார் அடியாருக்கும் அடியாராக இருந்திருக்காருங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரோட அடியாராக தன்னை இவர் மாற்றிட்டு இருந்திருக்காருங்க. அப்போ தொடர்ந்து சிவ சிந்தனையில் இருக்கப்ப இவரோட ஞான திருஷ்டிக்கு ஒன்று புலப்பட்டிருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை யானையில் கைலாயத்திலிருந்து வெள்ளை யானையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அழைச்சிட்டு போகிற மாதிரி. அப்போ இவர் தாய்க்கும் தாயாய் தந்தைக்கும் தந்தையாய் உறவுக்கும் உறவாய் நினைக்கிற என் சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்க இல்லாத இவ்வுலகத்தில் நான் வாழலை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இவரே ஜீவ சமாதியை ஏற்றுக்கொண்டு குருவை வரவேற்கிறதற்காக முதல் நாளே கைலாயம் போயிருக்காருங்க. ஒரு சிறந்த சிவபக்தர். இவரோட குரு பூஜை பார்த்தீங்கன்னா 1159வது ஆண்டு குரு பூஜை நடக்குதுங்க. இன்னைக்கு ஆடி 25 ஆகஸ்ட் 10ஆம் தேதி ரொம்ப சிறப்பாக நடக்குது. இந்நாளில் நம்ம இனத்தை பெருமைப்படுத்திய குரு பெருமிழலை குறும்ப நாயனார் திருவடிகளை போற்றி வணங்குவோம். மகிழ்வித்து மகிழ்வோம். நன்றி.